ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து paal rotti எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பால் ரொட்டியை வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக சொல்லுவினோம். எங்கண்ட ஊரில் வந்து வெள் ரொட்டி என்று சொல்லி சொல்கிறது, ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு பேரில் சொல்லுவினோம். உங்கண்ட ஊரில் என்ன பேரில் சொல்கிறதுன்னு சொல்லி கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியும் இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்கோ. நான் இங்கே ஒரு கப் சிவப்பு பச்சை அரிசியும் ஒரு கப் பாசுமதி அரிசியும் எடுத்திருக்கிறேன். என்னட்ட வந்து வெள்ளை பச்சை அரிசி இல்லாதபடியாக நான் பாசுமதி அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து வெள்ளை பச்சை அரிசியை சேர்த்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் தனியாக சிவத்த பச்சை அரிசியிலையும் செய்து கொள்ளலாம். இதை வந்து ரெண்டு மணித்தியாலம் ஊற வச்சு தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் போட்டு பவுடரை அரைச்சி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கிறேன். இது வந்து ஆகலும் நல்ல பவுடராகவும் அரைக்கக்கூடாது. இதிலிருந்து நாங்கள் குறுநல் எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ நான் அரைச்ச மாவை ஒரு அரித்தட்டில் போட்டு அரிச்சு எடுக்க போகிறேன். அரிச்சிட்டு அதில் வார குறுநலை புரிம்பா எடுத்து வச்சுக்கொள்ள போகிறேன். நாங்கள் அரிசி அரைக்கிறதுக்கு முதல் அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா காஞ்சதுக்கு பிறகுதான் வந்து அரிசியை அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குறுநல் வருகுது. இது வந்து ஒரு அளவான மீடியம் சைஸான குறுநல் தான். சில நேரம் வந்து உங்களுக்கு பெரிய குறுநல் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் மீடியம் சைஸான குறுநல் எடுத்துட்டு மிச்சத்தை வந்து திரும்பவும் போட்டு அரைச்சி எடுக்கலாம் மாவா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அரிசி எல்லாத்தையும் அரைச்சி அரிச்சு வச்சிருக்கிறேன். இங்கால இருக்கிறது குருணி. இந்த குருணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கப் வரும். நான் வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்திருந்தேன்னா அதில் வந்து அரை கப் குருணி எடுத்திருக்கிறேன். இதுதான் வந்து சரியான அளவு. இப்போ இந்த மாவோட குருணியையும் கலந்துட்டு அதுக்கு பிறகு வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு மற்றது கொஞ்சமாக வந்து எள்ளும் போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்ல வடிவாக கலந்து கொள்ளுவோம். இந்த மாதிரி வடிவாக கலந்துட்டு இதை வந்து ஒரு பக்கமாக வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நான் தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். தேங்காய் பாலை வந்து இப்போ கொதிக்க விட்டுருக்கிறேன். இது வந்து ஒரு ஒரு கொதி வார வரைக்கும் வந்து கொதிக்க விட்டால் காணும். இப்போ நாங்கள் ஏற்கனவே கலந்து வச்சிருக்கிற மாவுக்கு இந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி முதல்ல ஒரு கரண்டியால் குழச்சி கொள்ளுங்கோ. அதுக்கு பிறகு கையால் வடிவாக குழச்செடுக்கலாம். இது வந்து முதல்ல பார்க்க கொஞ்சம் தண்ணி கூடின மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து தண்ணி கூடிட்டுதுன்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனெண்டா இது அரிசி மாண்டபடியாக அதுக்குள்ளே வந்து அந்த குறுநலம் இருக்கிறபடியாக அது கொஞ்சம் நேரத்திலே வந்து அந்த ஈரத்தன்மையை உறிஞ்சி எடுத்துடும். அதால் வந்து இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கொள்ளுங்கோ. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து உருட்டி வச்சுக்கொள்ளுங்கோ. இப்போ வந்து இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இதை வந்து நாங்கள் ரொட்டி மாதிரி தட்டணும். மாவை கையில் எடுக்கிறதுக்கு முதல் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை எடுத்து உருட்டினீங்களன்னு சொன்னால் கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன அளவில் வந்து மாவை எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு நான் வந்து பட்டர் பேப்பரில் வச்சு தான் தட்ட போகிறேன். உங்கள்கிட்ட வந்து வாழையில் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதில் வச்சும் தட்டி கொள்ளலாம். ஊரில் வந்து அந்த மாதிரி தான் செய்வினாம். இந்த மாவை வந்து ஆகலும் மெல்லிசாவும் தட்டக்கூடாது, ஆகலும் மொத்தமாகவும் தட்டக்கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட சைஸில் வந்து இதை தட்டி எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி தட்டினீங்கன்னு சொன்னால் கணக்காக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு சட்டியில் எண்ணெய் கொதிக்க வச்சுருக்கிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டது. இப்போ நான் தட்டி வச்சிருக்கிற அந்த மாவை எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியால் கிள்ளி கிள்ளி அந்த எண்ணெயை அதுக்கு மேலே ஊற்றி கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒரு குழி கரண்டியான்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். எண்ணெயை கிள்ளி கிள்ளி அந்த ரொட்டிக்கு மேலே ஊற்றக்க சின்ன சின்ன பபிள்ஸ் மாதிரி வரும். அந்த நேரத்தில் ரொட்டியை மெல்லமாக சுற்றி விட்டிங்கன்னு சொன்னால் அது டக்குண்டு பொங்கி வந்துடும். அப்படி பொங்கி வரைக்க திரும்பவும் கிள்ளி கிள்ளி எண்ணெய் ஊற்றினீங்கன்னு சொன்னால் நல்லா பெருசாக பொங்கி வந்துடும். இப்படி பொங்கி வந்தது பிறகு அந்த ரொட்டியை மற்ற பக்கம் திருப்பி விடுங்கோ. அந்த ரொட்டி பொரிஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் நான் இன்னும் ஒரு ரொட்டியை வந்து தட்டிக்கொள்கிறேன். இந்த மாதிரி வெள்ளை ரொட்டி செய்யக்க ஹெல்ப்புக்கு வந்து யாராவது கூட இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். ஒரு ஆள் வந்து தட்டி தர, ஒரு ஆள் வந்து பொரிச்செடுக்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு இதை வந்து நான் இப்போ எண்ணெய்க்கு போட போகிறேன். எண்ணெய்க்கு போட்டுட்டு நான் முதல் சொன்ன மாதிரி தான் அந்த கரண்டியால் எண்ணெயை கிள்ளி கிள்ளி ஊற்றணும். இது வந்து நாங்கள் போட்ட உடனே செய்யணும். இல்லையான்னு சொன்னால் அது சப்பட்டையாக வந்துடும், பொங்கவே மாட்டுது. இந்த மாதிரி சின்ன சின்ன பபிள்ஸ் வேற வலிக்கிட்ட உடனே கரண்டியால் சுற்றி விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே பொங்கி பெருசாக வந்துடும். இந்த ரொட்டி செய்யக்க அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அகலம் கூட்டி விட்டிங்கன்னு சொன்னால் சீக்கிரமாக கருகிடும், உள்ளுக்க வந்து வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு பொரிய விடுங்க. அப்போ தான் வந்து ரெண்டு சைடும் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டுது. நான் இதே போல் எல்லா ரொட்டியையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லா ரொட்டியையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை உடைச்சு காட்டுறேன். நல்ல மொறுமொறுப்பான வெள்ளை ரொட்டி ரெடி ஆகிட்டுது.